ஒரு மெழுகுவர்த்தியை நீங்க பாத்தீங்கன்னா அது எப்பொழுது கரைய ஆரம்பிக்கும் தெரியுமா? எப்பொழுது எரிய ஆரம்பிக்குதோ அப்பொழுது அது உருக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அந்த பாக்ஸ்ல இருக்கும். அது வரைக்கும் வச்சுக்கலாம், எவ்வளவு நாள்னாலும் வச்சுக்கலாம், எவ்வளவு நேரம்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் அது எரிய ஆரம்பிச்சிட்டுன்னா அதுக்கான நேரம் குறிக்கப்படுகிறது. அதற்கான நேரம் சில கேண்டில் ஒரு அரை மணி நேரம் எரியும், சில கேண்டில் ஒரு ஒரு மணி நேரம் எரியும், சில கேண்டில் டூ ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் எரியக்கூடிய கேண்டில் வரை இருக்குது. ஆனா அது எப்பொழுது துவங்கி அது கரைய ஆரம்பிக்கும் தெரியுமா? எப்போ அது எரிய ஆரம்பிக்குதோ அப்பொழுது துவங்கி அது கரைய ஆரம்பிக்கும். இது கேண்டில். மனுஷனுடைய வாழ்க்கை அப்படி கிடையாது. மனுஷன் பிறக்கும் போதே அவனுடைய ஆயுசுல ஒவ்வொரு நாள் குறைய ஆரம்பிக்குது. ஒவ்வொரு புது வருடம் வரும்போது நாம என்ன சொல்லுவோம்னா, ஹாப்பி பர்த்டே அப்படிம்போம். ஹாப்பி பர்த்டே தான். ஆனா உண்மையை பார்த்தா வருஷத்துல ஒரு நம்முடைய ஆயுசுல ஒரு வருஷம் போயிட்டு, அதான் வேடிக்கை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன். அதன் அடையாளமாக தான் என்னமோ தெரியல, இந்த கேக்கில் ஒரு கேண்டில் கொளுத்தி வச்சுட்டு ஃபூன்னு ஊதி அணைப்போம். என்ன சொல்லி அணைப்பான, போச்சு ஒரு வருஷம் போச்சு. வெளியே சொல்லுவோம், ஆ ஹாப்பி பர்த்டே, புது வருஷம் புது வருஷம். நம்முடைய ஆயுசுல ஒவ்வொரு நாள் போக போக ஒவ்வொரு நாள் குறைஞ்சிட்டு இருக்குது. ஒவ்வொரு வருடம் போக போக ஒவ்வொரு வருடம் நம்முடைய ஆயுசுல குறையுது. ஆனால் நம்முடைய நாட்களை எப்படி நாம் பிரயோஜனப்படுத்துகிறோம்? ஒருவனுடைய வாழ்வை வைத்து இயேசு கிறிஸ்து கொடுத்த சாட்சி என்ன தெரியுமா? அவன் எரிந்து பிரகாசிக்கிற, பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இறப்பு என்று உண்டு. அவன் கரைந்து போனான், அவன் எரிந்து அணைந்து போனான் என்று இயேசு சொல்லவில்லை. அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிரு. நாம் எத்தனை வருஷம் இந்த பூமியில் வாழ்ந்தோம் என்பதல்ல சாட்சி, எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் சாட்சி. சூழ்ந்திருந்த ஜனங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் யோவான் ஸ்நானனை குறித்து, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாயிருந்தீர்கள். அந்த யோவான் ஸ்நானனிடத்தில் தான் அநேகர் வந்தார்கள். அவர்களில் அநேகர் அவனை பார்த்து கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீர்தான் கிறிஸ்துவா அப்படின்னு கேட்கிறாங்க.
வார்த்தையில கிறிஸ்துவ யாருனாலும் வெளிப்படுத்தலாம். இப்ப என் கையில மைக் இருக்கு, நான் அதுக்காகவே வந்தவன், அதுக்காகவே அர்ப்பணித்தவன். என் வாழ்நாள் முழுவதும் கிறிஸ்துவை உயர்த்துவதற்காக, கிறிஸ்துவை பிரசங்கிப்பதற்காக கிருபையினாலே தேவன் அர்ப்பணிக்க வைத்திருக்கிறார். என்னை போலதான் எல்லா ஊழியர்களும் வார்த்தையில கிறிஸ்துவை பிரசங்கிக்கலாம், மணிக்கூர் கணக்கில் பிரசங்கிக்கலாம், ராத்திரி ஃபுல்லா இருந்து பிரசங்கிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில எப்பொழுது நாம் கிறிஸ்துவை காண்பிக்க ஆரம்பிக்கிறோமோ உண்மையான எழுப்புதலே அப்பதான் வரும். நாலு ஆமேன் வருது. வார்த்தையில நாம் வெளிப்படுத்துகிற கிறிஸ்துவை வாழ்க்கையில காண்பிக்காமல் ஒருவன் வாழ்க்கையில காண்பித்தான், வாழ்க்கையில காண்பித்தான். வந்து கேட்கிறாங்க, நீர் தான் கிறிஸ்துவா? அது அடையாளம் என்ன? யோவான் என்ன அற்புதம் செய்தார்? ஏதாவது ஒரு அற்புதம் செஞ்சாரா? மோசேய மாதிரி சமுத்திரத்தை பிளந்தாரா? இல்ல. எலியாவை மாதிரி அக்கினி இறக்குனாரா? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவர் ஒட்டக தோல்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு. அவர் இந்த வெட்டுக்கிளி காட்டுத்தேன் சாப்பிட்றாரு. அவர் இருந்தது சிட்டியில கூட கிடையாது, அவர் இருந்தது வனாந்திரம். என்ன அப்படி சாதித்தார், என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. கிறிஸ்துவை வார்த்தையில் மாத்திரம் அல்லாமல் வாழ்க்கையில காண்பிக்க ஆரம்பித்தான். ஜனங்கள் எல்லாம் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ராத்திரி வேளையில எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு சிறு கூட்டம் இங்கே கண் விழித்திருந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க. இந்த வார்த்தை எல்லாருக்குள்ளும் போனா ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் எல்லாருக்குள்ளும் போக என்பது அது ஒரு பெரிய சவாலான காரியம். இருப்பினும் கர்த்தர் ஒரு முகாந்திரம் இல்லாமல் என்னை இங்கு கொண்டு வரவில்லை என்பதில் நான் உறுதியாய் நம்புகிறவன். சில யோவான் ஸ்நானனை கர்த்தர் இங்கிருந்து எழுப்ப சித்தம் கொண்டிருக்கிறார். என்னை குறித்து நூறு பேர் பேசட்டும், ஆயிரம் பேர் பேசட்டும், நல்லதாகவே பேசட்டும், அதல்ல எனக்கு மேன்மை. பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர் என்னை குறித்து ஒரு வார்த்தை சொல்லணும், அவன் எரிந்து பிரகாசிக்கிற. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தையில் வெளிப்படுத்துகிற கிறிஸ்துவை வாழ்க்கையில காண்பிக்க சபை துவங்கிவிட்டால் தேசம் நிச்சயமாய் சந்திக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மைக்கில் எவ்வளவு நாளும் கத்தலாம், எவ்வளவு நாளும் கத்தலாம்.
வார்த்தையில் வெளிப்படுத்துகிற நாம் கிறிஸ்துவை வாழ்க்கையில வாழ்க்கையில அவர் தாங்க ஒளி. இவன் எரிந்து பிரகாசித்தானா, இவன் கிறிஸ்துவை காண்பித்தான். இவன் வாழ்க்கை ஃபுல்லா கிறிஸ்துவை வெளிப்படுத்துறது, கிறிஸ்துவை காண்பிக்கிறது. என்ன ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃப், என்ன ஒரு கனி நிறைந்த வாழ்க்கை, என்ன ஒரு பிரயோஜனமான வாழ்க்கை. இவனுடைய வாழ்க்கை ஜனத்துக்கும் பிரயோஜனமா இருந்தது, தேவ ராஜ்யத்துக்கும் பிரயோஜனமா இருந்தது, கிறிஸ்துவுக்கும் பிரயோஜனமா இருந்தது. இயேசுவே வந்துட்டார் அங்க இவன் கையால ஞானஸ்நானம் எடுக்க. அரியலூர் வெஸ்லி ஐயா ஒரு பாட்டு பாடி இருக்கிறாங்க. ஆமென். நீங்க பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும், இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல என் கண்களை மூடணும் அப்படின்னு ஒரு தாக்கத்தை உண்டாக்கி விட்டு போனவன் தான் இந்த யோவான். கூட்டத்தில் ஒருவனாய் நான் இருந்தேன், வாழ்ந்தேன், போனேன் என்றால் நம்முடைய இழப்புனால ஒரு சிறு துக்கமே உண்டாகுமே தவிர தாக்கம் உண்டாகாது, தாக்கம் உண்டாகாது. ஒரு இடத்துல இருந்து நம்ம விலகி போனா நம்ம இல்லாததை அவங்க உணரணும், நம்முடைய வேல்யூ அவங்க அறியணும். தேவ பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவரை அறிந்து அவருக்காய் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில கடந்த நாளில ஒரு செய்தியை சபைக்கு கொடுக்க வேண்டும் என்று தியானித்து எழுதி கொண்டிருந்த போது சில காரியங்களை அதில் தியானித்து விட்டு இப்படி ஒரு வார்த்தையை ஆண்டவர் எழுத வைத்தார். என் வாழ்க்கையில நான் ஒரு விசை கூட கிறிஸ்துவை காண்பிக்கவில்லை என்றால் நான் தோற்றவனே அப்படின்னு எழுத வைத்தார். நான் பிரசங்கிக்கிறேன், கிருபையினால சில ஆண்டுகளாய் ஆண்டவர் பிரசங்கிக்க வைக்கிறார். இனி எவ்வளோ ஆண்டுகள் பிரசங்கிக்க வைக்க போகிறாருன்னு தெரியாது. ஆனா என் ஓட்டம் முடியும் போது நான் ஒரு நாள் கூட கிறிஸ்துவை காண்பிக்கவில்லை என்றால், நான் இவ்வளோ பிரசங்கித்தேன், இவ்வளோ பாட்டு பாடி இருக்கிறேன், நான் தோற்றவனே, தோற்றவனே, தோற்றவனே. நான் என்னை காண்பிக்கிறவனாய் அல்ல. இவன் எரிந்து பிரகாசித்தான். இந்த யோவான் பாருங்க, எரிகிறான், எரிகிறான், எரிய எரிய அந்த திரி வந்து இப்படி கரைஞ்சிட்டு வரும். இவன் தன்னை தன்னை வெளிப்படுத்தவில்லை. இவன் எரிந்தான், இவனுடைய சுயம் எரிந்தது, கிறிஸ்து வெளிப்பட்டார். நான் என்கிற தீபம் எரிந்து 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 இல்லாமல் போன போது ஒளியாகிய கிறிஸ்து இந்த யோவானிலே வெளிப்பட்டார். ஜனங்கள் எல்லாம் வராங்க, அரண்மனையிலிருந்து வராங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் வராங்க. எல்லாரும் இவனிடத்துல வந்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கண்டு ஞான ஸ்நானம் பெறும்படிக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவனிடத்தில் நீங்கள் அந்த ஒளியினிடத்திலே சில காலம் நீங்களும் அவன் வெளிச்சத்திலே களி கூற மனதாயிருந்தீர்கள். இந்த யோவான் ஸ்நானன் இப்படி எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாறும்படி அவன் செய்த, அவனில் வெளிப்பட்ட சில காரியங்களை இந்த ராத்திரி வேளையில உங்கள் மத்தியில சொல்லி, இந்த நல்ல கிரியைகள், இந்த நல்ல சுபாவங்கள் நம்மில் வெளிப்படுவதாக என்று இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.